Hi friends, Madurai மாநாடு சம்பந்தமாக thalapathy கிட்ட இருந்து ரசிகர்களுக்கு ஒரு பிரஸ் நோட் வந்திருக்கு. இந்த ஒரு பிரஸ் நோட்ல thalapathy என்ன சொல்லியிருக்காருன்னா, நம் தமிழக வெற்றி கழகத்தோட Madurai மாநாடு குறித்து என்னோட இரண்டாவது கடிதம் இது. நம்மளோட கனவு நினைவாக இன்னும் சில மாதங்களே உள்ளன. 1967 மற்றும் 77 தேர்தல் வெற்றி விளைவுகளை திரும்பவும் 2026 பார்க்க போறோம். 32 ஆண்டுகளாக மக்கள் இயக்கமாக இருந்து மக்களோட உணர்வுகளை அறிஞ்சு தெரிஞ்சுதான் இப்போ நம்ம களத்திற்கு வந்திருக்கோன்றது மக்களுக்கு எல்லாருக்கும் இப்போ தெரிய வரும். அண்டு உங்கள் மீது உள்ள அக்கறையின் காரணமாக இப்போது நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதாவது நம்மளோட இந்த Madurai மாநாட்டிற்கு கர்ப்பிணி பெண்கள், கைக்குழந்தையுடன் இருக்கும் சகோதரிகள், முதியவர்கள், உடல் நலம் குன்றியோர், பள்ளி சிறார்கள், மாற்றுத்திறனாளிகள் ஆகியோர் வர வேண்டாம். நீங்க எல்லாரும் வீட்டில் இருந்தபடியே நேரலையில் கண்டு மகிழுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மாநாட்டிற்கு வரும்போதும் மாநாடு முடிஞ்சு வீட்டிற்கு செல்லும் போதும் கழக தோழர்கள் அனைவரும் ஒழுங்கையும் பாதுகாப்பையும் இராணுவ கட்டுப்பாட்டுடன் கடைபிடிக்கணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். ஏன்னா தமிழக வெற்றி கழகம் தகுதியும் பொறுப்பும் மிக்க ஒரு அரசியல் பேர் இயக்கம் என்பதை நம் செயலிலும் காட்ட வேண்டும். மனசாட்சி உள்ள மக்களாட்சி அப்படின்ற ஒரு அடிப்படையில தான் நாம செயல்படணும். ஸோ இந்த ஒரு மாநில மாநாட்டை மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றத்திற்கான அறிவிப்பா நடத்தி காட்டுவோம். Madurai மண்ணில் இதயம் திறந்து இரண்டு கைகளை விரித்து உங்களுக்காக காத்திருப்பேன். Madurai பாரபத்தியில் கூடுவோம், தேர்தல் அரசியல் போர் உத்தியில் வெல்வோம், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம் அப்படின்ற மாதிரி thalapathy இந்த ஒரு கடிதத்துல ஷேர் பண்ணியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thalapathy கேட்டிருக்கிற இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணாலே போதும், மாநாடுல எந்தவித அசம்பாவிதமும் இல்லாம ஸ்மூத்தா மிகப்பெரிய வெற்றியா அமையும். ஸோ ஹோப்ஃபுல்லி எல்லாரும் இதை ஃபாலோ பண்ணால் நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பற்றின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.